இட்லி மாவும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. உடனே டீ போடுற நேரத்தில் இந்த மாதிரி snacks பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக உருளைக்கிழங்கு போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு evening ல snacks உக்கு உருளைக்கிழங்கு இட்லி மாவு வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டீ போடுற நேரத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தா வாங்க evening ல snacks எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி துருவலில் நம்ம துருவி எடுத்துக்கணுங்க. துருவியும் எடுக்கலாம், கையை கொண்டு மசிச்சும் எடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக துருவி எடுத்தோம்னா நம்மளுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 5 விசில் 6 விசில் வைங்க, நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருங்க குக்கரில். அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கேரட்டுங்க, இந்த கேரட்டையும் நம்ம துருவி போட்டுக்கலாம். வெஜிடபிள் நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். வெறும் கேரட்டு மட்டும் போட்டிருக்கேன். கேபேஜ் போட்டுக்கலாம், கேப்சிகம் போட்டுக்கலாம், பட்டாணி போடலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரு கேரட்டும் 3 உருளைக்கிழங்கும் போட்டு பண்ணியிருக்கேன். இப்போ கேரட்டையும் நம்ம துருவி எடுத்தாச்சு. இது கூட தேவையான பொருட்களை நம்ம ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா 2 மிளகா, இஞ்சி ஒரு இஞ்சி அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். துருவி இல்லைன்னா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயங்க, அதை கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா உப்பு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கணுங்க. உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குங்க. ஈஸியாக பிடிச்சி எடுத்துடலாம். அரிசி மாவு, கோதுமை மாவு, மைதா மாவு எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் அரிசி மாவு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், வரமல்லி அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுங்க. வரமிளகாத்தூள் வந்து காரம் கிடையாது, காஷ்மீர் மிளகாவும் வரமிளகாவும் போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி திரிச்சிருக்கேன். அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பச்சை மிளகா 2 மிளகா ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பதத்தில் எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு இன்னும் தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு, மைதா மாவு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா கரெக்டாக இருக்குது உருண்டை பிடிக்கிறதுக்கு. நம்ம கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சோம்னா ஈஸியாக கிடச்சிருங்க. இந்த அளவுக்கு கரெக்டான பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டு நம்ம இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் எடுத்துக்கணும். நான் மீடியமாக எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நல்ல ரவுண்ட் சைஸில் வடை மாதிரி தட்டி நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கணுங்க. எண்ணெய் காயுத நேரத்தில் நம்ம பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோ ஈஸி. உருளைக்கிழங்கு மட்டும் நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாட்டு evening இல் snacks உக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இதுக்கு மேலே வந்து முக்கி போடுறதுக்கு ஒரு மாவு எடுத்துக்கலாம். 3/4 பவுல் மைதா மாவு, 1.5 பவுல் கடலை மாவுங்க. கடலை மாவு 1.5 பவுல் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிவிடணும். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா முக்கி போடுற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணுங்க. இதில் வந்து நான் இட்லி மாவு சேர்க்க போகிறேன். நீங்கள் இட்லி மாவு சேர்க்கல அப்படின்னா கொஞ்சோண்டு சோடா ஆட் பண்ணிக்கோங்க. சோடா போடாமலே உங்களுக்கு நல்லா வரும் உங்களுக்கு கடலை மாவுல. நான் இட்லி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இட்லி மாவு ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக வருங்க. சோடா எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு வந்து. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஆயிருக்குங்க எனக்கு. இட்லி மாவு ஊற்றி போக ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கரெக்டாட்டு மாவை கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கொஞ்சோண்டு நம்ம போட்டு பார்த்தோம்னா நல்லா மேலே எலும்பி இருந்துச்சுன்னா நம்ம உடனே போட்டுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காயது வரலையும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிடுங்க. ஏன்னா போட்டோன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ளே வந்து வேகாது. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக முக்கி போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று டச் பண்ணாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கடாயில் எத்தனைனா பிடிக்கும் அத்தனை தள்ளி போட்டுக்கோங்க. சின்ன கடாயினா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அகலமான கடாயாக இருந்ததுன்னா 4-5 போட்டுக்கலாங்க.
முக்கி போட்டாச்சு. மேலே கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெய் கோரி விடுங்க, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க உங்களுக்கு. மைதா மாவுக்கு பதில் நீங்கள் அரிசி மாவு போடலாம். நான் அரிசி மாவுக்கு பதில் இட்லி மாவு ஊற்றிருக்கேன். இட்லி மாவு ஊற்றி பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. இங்கே உருண்டையாகவும் உருட்டி போடலாம், அந்த மாதிரி வடை மாதிரி தட்டியும் போடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். 2-3 மட்டும் திருப்பி திருப்பி போடணுங்க. ஒரே சைடில் போட்டிருந்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால் ஒன்று போல் திருப்பி திருப்பி போடுங்க, கலர் வந்து நல்லா அழகாக கிடைக்குங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்துக்கணும். சூப்பராட்டு potato போண்டா பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். மேலே அந்த மாதிரி எண்ணெய் கோரி ஊற்றுங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் வேக விட்டு நம்ம எடுத்துக்கணும். நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்தோடனே நீங்கள் எடுத்துடுங்க. மிச்சம் இருக்க மாவையும் இது மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ளுக்க நல்லா கிறிஸ்பியாட்டு பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். அட்டகாசமாட்டு potato வடைங்க. potato வடைன்னு சொல்லலாம், போண்டான்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ டீயோட வச்சு சாப்பிட்டுக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டில் evening snacks பண்ணியாச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, பஞ்சு மாதிரி. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். சூப்பராட்டு evening கில் உருளைக்கிழங்கு இட்லி மாவு வச்சு போண்டா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.